அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நேற்று வில்வப்பழத்தை பற்றி பார்த்தோம். அந்த வில்வப்பழத்திலிருந்து தைலம் காய்ச்சது முறையை பற்றி நம்ம சொன்னோம். இன்றைக்கி அதே வில்வப்பழத்திலிருந்து மிக உயர்தர லிங்கக்கட்டை பற்றி பார்ப்போம். அப்படி கட்டின லிங்கத்தை நம்ம முறையாக கொடுக்கும்போது எல்லா நோய்களுக்கும், அதாவது சகல நோய்களுக்கும் கொடுக்க மாதிரி உள்ள முறை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாத நோய்களுக்கு கொடுக்கலாம், ஆண்மை சம்மந்தப்பட்டதுக்கு மிக அற்புதமாக கொடுக்கலாம், கண் சம்மந்தப்பட்டதுக்கு கொடுக்கலாம். இப்படி நரம்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு அற்புதமான மருந்து தான் வில்வப்பழத்தில் போடுற லிங்கக்கட்டு. இந்த கையில் வச்சுருக்கிறது வந்து சுத்தி செய்த லிங்கக்கட்டு. சுத்தி செய்தால் மட்டும் போதாது, நம்ம லிங்கக்கட்டை பற்றி நம்முடைய மூலிகை வகுப்பில் மிக தெளிவாக ஒவ்வொரு தடவையும் சொல்லிகிட்டு வந்திருக்கோம். அவங்க கேட்குற கேள்விகளை சந்தேகங்கள்லாம் சொல்லிகிட்டு வந்திருக்கோம். அதாவது பால், குப்பைமேனிச்சாறு, எலுமிச்சம்பழச்சாறில் சுருக்கு கொடுத்து சுத்தி பண்ணால் மட்டும் போதாது, அதோட வெங்காயச்சாறில் முறைப்படி நம்ம அதையும் சுத்தி பண்ணணும். அதாவது சுருக்கு கொடுத்து நம்ம கொண்டு வரணும். அதுக்கடுத்து போன பயிற்சியில் செங்கல் வச்சு இந்த லிங்கத்தை எப்படி கட்டுதுன்னு அதையும் சொல்லிக் கொடுத்தோம். அந்த கெட்டின லிங்கத்தை இதே மாதிரி வில்வ பழத்தை மறு உடச்சி இதுக்குள்ள நடு சென்டரில் அந்த லிங்கத்தை வச்சு அந்த உடைச்ச பாதியை மீண்டும் அதிலே வச்சு முறையாக ஏழு சிலமண் செஞ்சு முதல்ல வந்து நீ ஒரு இருபது எருவில் படம் போடுங்க. கெட்டாத லிங்கம், ஏன்னா கெட்டின லிங்கத்துக்கு வந்து கூடின எருவு போட்டாலும் ஒன்றும் செய்யாது. ஒருவேளை நீங்கள் சரியாக வர கெட்டலை அப்படின்னா இருபது எருக்கு மேலே போச்சுன்னா புகஞ்சு போயிடும். அதனால் இருபது எருவில் போட்டு கெட்டுங்க. அதுக்கு அடுத்து மீண்டும் ஒருக்கா அதிலெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு வெந்நீரில் கழுவிட்டு மீண்டும் அதே மாதிரி இன்னொரு வில்வ பழத்தில் வச்சு அது போடுங்க. இப்படியே ஒரு ஒரு அஞ்சு தடவை வரைக்கும் போட்டிங்கன்னா அது உயர்தர லிங்கக்கட்டாக இருக்கும். அதை நீங்கள் எல்லா மருத்துவத்துக்கும் நீங்கள் கொண்டு போகலாம். இது அற்புதமாக வேலை செய்யும். கொஞ்சம் சிரமந்தேன். சுருக்கு கொடுத்துட்டு உடனே இதுக்கு மட்டும் வச்சா குணம் சுமாரத்தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி முதல்ல பாலில் எலுமிச்சம்பழத்தில் குப்பைமேனி சாறில் சுரு கொடுத்துட்டு, அது மாதிரி நாட்டு வெங்காயச்சாறில் சுரு கொடுத்துட்டு, அதுக்கடுத்து நம்ம செங்காலை வச்சு கெட்டிட்டு, அதுக்கடுத்து இந்த வில்வ பழத்தில் வச்சு கொடுக்கும்போது மிக உயர்ந்த இது வந்து ஒரு கற்ப மருந்து. இது வந்து ஒரு சில புக்குகள் ஒரு சிலது மட்டும் போட்டிருப்பாங்க. நம்ம அனுபவத்தில் செஞ்சுட்டு வர்றதுனால இது வந்து மிக உயர்ந்த கற்ப மருந்து. நரம்பு சம்மந்தப்பட்டதுக்கு, கண் சம்மந்தப்பட்டதுக்கு, வாதம் சம்மந்தப்பட்டதுக்கு, அதாவது நோய் இல்லாதவங்க இதை தனியாக நம்ம சாப்பிடும்போது மிக அற்புதமான உடம்பு ரொம்ப மிக மிக ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியது. நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போது நமக்கு உடம்பு தான் ஆரோக்கியமான செல்வம், உடம்பு தான் ஆரோக்கியமாக வச்சுக்கிடணும். இப்போ உள்ள உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. ஆனால் நம்ம உடம்பை பாதுகாத்துக்க பார்க்கணும். முக்கியமாக நம்ம வைத்தியர்களுக்கு பூரா நம்ம சொல்லுதுன்னா, நம்ம உடம்பை நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டு தான் நம்ம மற்றவங்கள பற்றி சொல்ல முடியும். இப்போ என்னிலையும் எனக்கும் இப்போ கிட்டத்தட்ட இப்போ அறுபத்தொம்போது வயசில் இதுவரையில் எந்த மாத்திரையும் நான் தொட்டது கிடையாது, எந்த டெஸ்ட்டும் நான் பண்ணுனது கிடையாது. அதுக்கு ஒரு சில கிளைமேட்டில் ஒரு மாற்றம் வரும்போது இதே ஓகே, இது இது என்ன மாற்றம் வருதுன்னு சொல்லி நானே கண்டுபிடிச்சி நம்மளே சரி பார்த்துக்கிடணும். அதனால் நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கிட்டாதான் நம்ம மற்றவங்களுக்கும் அறிவுரை சொல்ல முடியும். நம்மளே பல நோயை வச்சுக்கிட்டு நம்ம மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து அதிகமாக வந்து கற்ப மருந்தை பற்றி தான் அதிகமாக சொல்லிகிட்டே வரோம். ஏன்னா சித்தர்கள் சொன்னது பிறகு நம்ம உடம்பை பாதுகாக்கணும் முறை தான். நம்ம உடம்பை பாதுகா பாதுகாத்துக்கிறதுக்கு எத்தனையோ முறைகள் காயகற்ப மருந்துகளை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம எல்லாருக்கும் சிறந்த முறையில் வைத்தியம் பார்க்கலாம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டு வாங்க, நம்முடைய மூலிகை வகுப்புக்கு வாங்க. அதாவது இந்த யூடியூப்பில் சொல்லாத முறையெல்லாம் நிறையா சொல்லிட்டு வரோம். இப்போ கண் சம்மந்தப்பட்டதுன்னா அதுக்குள்ள மருத்துவம், அது மாதிரி முத்திரை, அதுக்குள்ள யோகா, அதுக்குள்ள வர்மம் எல்லாம் சேர்ந்து தான் ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துட்டு வரோம். அதனால் நம்முடைய மூலிகை வகுப்பில் கலந்துக்கிட்டு நம்ம you YouTube சேனலை பார்த்துட்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.